வாங்க, இன்றைக்கி இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து அரிசி மாவு நல்லா அரிசி காய வச்சு வீட்டிலே தான் அரைச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இடியாப்பம் மாவு இது இது வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் இடியாப்பம் மாவு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன் அரிசி மாவு. வாங்க, அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கோம் அரிசி மாவு. நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். நாலு கப்பு தண்ணி எடுத்தாச்சு. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே தண்ணி எடுத்துக்க, அப்போ க அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். இது அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். இது அப்படியே கொதிக்கிட்டோம் நல்லா. தண்ணி தண்ணி நல்லா கொதிச்சிடுத்து. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு அப்படியே கலரிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா நம்ம நான் ரெண்டு ஒரு கப்புன்னா ரெண்டு கப்பு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டால் அது ஒட்டாமல் இருக்கும் நம்மளுக்கு. நல்லா சாஃப்டாக நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், கரெக்டாக நல்லா வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வெந்துட்டுது மாவு. அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். வாங்க, நல்லா மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டிம்மில் நல்லா வெந்துட்டுது பாருங்கள். இப்போ வந்து பாருங்க, இடியாப்பம் வந்து பிழியிறது அது போட்டிருக்கேன் உள்ளே நான். அப்படியே இதை எடுத்து ஒரு ரவுண்டு உள்ளே போட்டுடலாம்.
இடியாப்ப தட்டு அதில் வந்து பிழிஞ்சிடுவோம். நல்லா சாஃப்டாக மெல்லிசாக வெள்ளி கொடி மாதிரி பூ மாதிரி நல்லா பிழிஞ்சாச்சு. இது ஒன்று ஒன்றா அப்படி பிழிஞ்சிடுவோம். நல்லா பாருங்கள், சாஃப்டாக இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது, ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே ஒன்று ஒன்று இப்படி புழிஞ்சி வேக வச்சுட்டு வெயிலில் வந்து அப்படியே காய வச்சுட்டா நல்லா நம்மளுக்கு சேமியா வந்து இடியாப்பம் வந்து இடியாப்பம் சிப்ஸ் ரெடி ஆகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு சேமியா சாப்பிட்டா. அடுப்பில் கடாய் வச்சு ஒரு சொம்பு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டு இட்லி தட்டு வச்சுருக்கேன். அது மேலே இதை அப்படியே வச்சுருவோம். ஸ்டீமில் அப்படியே வெந்துடும். அப்படியே மூடி வச்சிடலாம். இடியாப்ப தட்டு வந்து என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. ஒன்று ஒன்றா பிழியறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி ஓல் இருக்கிற இட்லி கொத்தில் ஒன்று எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு காட்டன் ஒன்று மேலே போட்டுடுவோம். நல்லா தண்ணி போட்டு இதில் போட்டுடுறேன். ஒயிட்டில் இருந்தால் அப்படி போட்டுட்டு இதில் வந்து நம்ம பிழிஞ்சிடலாம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இந்த மாதிரி காட்டனில் பிழிஞ்சு விட்டுடலாம். அப்படியே எடுத்து வச்சுட்டா மொத்தமாக நம்மளுக்கு வந்து வெந்துடும். பாருங்க, நல்லா வெந்துடுது இடியாப்பம். இதை அப்படியே எடுத்துருவோம். இங்கே தட்டில் பிழிஞ்சிட்டேன். இதை வந்து அப்படியே வச்சிடலாம் கடாயில். வச்சுட்டு மூடி விட்டுடுவோம். இட்லி மூடி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துடுது இடியாப்பம். இதை தூக்கி அப்படியே வந்து வெயிலில் காய வச்சிடலாம். வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே வத்தல் இடியாப்பம் வத்தல் ரெடி ஆகிடுங்க. காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான் வெயிலில் வச்சு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம எப்போவுமே வத்தல் சாப்பிட்ற மாதிரி நம்ம முறுக்கு வத்தலில் ஜவ்வரிசி வத்தல்லாம் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இடியாப்ப வத்தலுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே லைட்டாக அப்படியே மிளகாய் பொடி தூவி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது அப்படியே வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வெயிலில் வச்சு நல்லா காய வச்சுட்டேன். பாருங்கள், ஒன்று ஒன்று எப்படி காஞ்சிருக்குது ஃபுல்லாக வத்தலை. இடியாப்பம் நல்லா செய்து செய்து நிறைய செய்து மிச்சம் ஆகிட்டா கூட இந்த மாதிரி வெயிலில் நம்ம வச்சுட்டு வேணால் நல்லா காஞ்சிடும். மொட்டை மாடியில் வச்சிடலாம், நல்லா காஞ்சிடும். எடுத்து நல்லா வறுத்து கொஞ்சம் லைட்டாக மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க, அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ஒரு இடியாப்ப வத்தலாம் அப்படியே அதில் போட்டு வறுத்துடலாம். சூப்பராக நல்லா இருக்குங்க. சாஃப்டாக வேணும்னு வத்தல் ரெடி ஆகிடும். வத்தல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பாருங்கள் பாருங்கள், லைட்டாக மேலே நிறைய தூள் வேண்டாம், காரம் ரொம்ப இருந்தாலே நல்லா இருக்காது. சும்மா லைட்டாக ரெட் சில்லி பவுடர். அவ்வளோ. பாருங்கள், இடியாப்ப வத்தல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியேவும் சாப்பிட்லாம், எதோடவும் தொட்டு சாப்பிடாம அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.